தமிழக வனத்துறை சார்பாக ஈரநில பறவைகள் கணக்கெடுப்புக்காக இப்போ அணைக்கரை பகுதி, கும்பகோணத்தில் அணைக்கரை பகுதிக்கு வந்திருக்கோம். நிறைய பறவைகள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது 2 நாட்கள் நடக்குது. டிசம்பர் மாதம் 27, 28 2 நாட்கள் நடக்குது. அதில் இப்போ 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம அணைக்கரை பகுதியில் கணக்கெடுத்துக்கிட்டு இருக்கோம் வனத்துறையோட சேர்ந்து.
இந்த கணக்கெடுப்பு பணியை விடிய காலையில் 5:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே தொடங்கணும். நிறைய குழுக்களாக பிரிஞ்சு ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொரு இடத்த, ஒவ்வொரு ஈர நிலங்களை தேர்ந்தெடுத்து அந்தந்த இடத்துக்கு பயணித்து அங்கேருந்து கணக்கெடுக்க ஆரம்பித்தோம். அதில் நான் போன குழு போனது அணைக்கரை பாலம். அணைக்கரை பாலத்துலேருந்து தொடங்கி அப்புறம் அந்த ஆற்று ஓரமாக முழுக்க பயணித்து அதோட கிளை வாய்க்கால்கள் அதில் எல்லாத்துலேயுமே போயிட்டு கணக்கெடுப்பு பணி நடந்துச்சு. நிறைய இயற்கை காட்சிகளை அந்த விடிய காலை நேரத்தில் பார்க்க முடிஞ்சுச்சு. மீன் பிடிக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய அழகான காட்சிகளை பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படுறதுக்கு காரணமே பறவை இனங்களில் எந்தெந்த இனங்கள் இருக்குது, இப்போதைக்கு எந்தெந்த இனங்கள் அழிவின் விளிம்பில் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் கூட இந்த கணக்கெடுப்பு உதவும். ஏன்னா ஏதாவது ஒரு இனத்தை பார்க்கவே முடியல, அது போன எந்த குழுவுமே அந்த இனத்தை பார்க்கல அப்படிங்கும்போது அந்த பறவை ஏதோ ஆபத்தில் இருக்குது, அந்த பறவை இனம் எண்ணிக்கையில் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இது வழிவகை செய்யும். இந்த அணைக்கரை பகுதியிலையுமே முதலைகளுமே வாழுது. இதோ இப்போ கூட அங்கே பாருங்கள், ஒரு முதலை அமர்ந்திருக்கு. அதை பைனாகுலர் பயன்படுத்தி எடுத்த காட்சி இது. 2 முதலைகளை பக்கத்தில் பார்த்தோம். இன்னும் நிறைய முதலைகள் வெயில் ஏற ஏற தண்ணியிலேருந்து வெளில வந்துச்சு. குரங்குகளுமே அந்த பாலத்துக்கு பக்கத்தில் உள்ள சுவர் பகுதி வழியாக எங்களை அப்படியே வித்தியாசமான முறையில் பார்த்துக்கிட்டு கூட்ட கூட்டமாக நாங்கள் போகிறத பார்த்துக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்துச்சு. ஆண்டுதோறும் இப்படி கணக்கெடுப்பு நடத்துறதுன்றது ரொம்ப முக்கியம். எங்கள் கூட கல்லூரி மாணவர்கள்லாம் கூட கலந்துக்கிட்டாங்க. நிறைய நிறைய தன்னார்வலர்கள் கலந்துக்கிட்டாங்க. வனத்துறையும் எங்கள் கூட இருந்தாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து இதை கணக்கெடுக்கும் போது நிறைய பறவைகளை பற்றி மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கும், பறவைகள் இனங்களை பற்றியும், பறவைகளோட பெயர்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும், அதுங்களோட வாழ்க்கை முறையை தெரிஞ்சுக்கிறதுக்கும் மனிதர்களுக்கு இது ரொம்ப முக்கியமானது. அதோட பறவை இனங்கள் எந்த அளவுக்கு ஆபத்தில் இருக்குது, பறவை இனங்கள் எந்த அளவுக்கு எண்ணிக்கையில் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சு அதுங்களை பாதுகாக்கிறது மூலமாக பறவை இனங்களுக்கு இது ரொம்ப முக்கியமானது. இதில் நாங்கள் அதிகபட்சமாக பார்த்த பறவைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சீழ்க்கை சிறகி, அப்புறம் சின்ன நீர்க்காகம் கோர்மரண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா அது, அப்புறம் பெரிய நீர்க்காகம் கிரேட் கோர்மரண்ட்டு, பாம்பு தாரா, நத்தை குத்தி நாரை, வெண்மார்பு காணாங்கோழி, காமன் சாண்ட் பைப்பர், கருப்பு வெள்ளை மீன் கொத்தி, வெண்மார்பு மீன் கொத்தி, அப்புறம் கொக்கு, கொக்குலேயே நிறைய வகைகள், நடலை கொக்கு, இந்த மாதிரியான கொக்குகள், அப்புறம் அரிவாள் மூக்கன், சங்கு வலை நாரை, அதாவது பெயிண்டர் ஸ்டார்ட்னு சொல்லுவாங்கள்ல அது, இந்த மாதிரி நிறைய பறவைகளை பார்க்க முடிஞ்சுச்சு. சில இடங்களில் சில அந்த ஆற்றுலேருந்து பிரிந்து வர வாய்க்கால்கள் இப்படி கூட்ட கூட்டமாகவும் நெத்த குத்தி நாரை இதெல்லாம் பயணித்து போயிட்டு இருந்துச்சு. நிறைய பாம்பு தாரா பார்த்தோம். அது மாதிரி நிறைய பறவைகளை பார்த்தோம். ஒரு அருமையான ஒரு பயணமாக இது அமைஞ்சிச்சு.